அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போறது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசியா வரக்கூடியது தனுசு. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மந்த்ல பிளானட் ரிபோஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டீடெயிலா கிளியரா பார்த்துடலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, எந்த சேஞ்சஸும் பண்ணல. நான்காம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தியாகி அர்த்தாஷ்டம சனியா டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அதை நான் கொஞ்சம் குற்றமா பாக்குறேன். அடுத்த நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி வக்ரமா டிராவல் ஆயிட்டு இருக்காரு. நீச்ச பலனை செய்யக்கூடிய அமைப்புல இருக்காரு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா கேது, 11ஆம் இடத்துல புதன், 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் பிளஸ் வந்து செவ்வாயுடைய காம்பினேஷன், இல்ல செவ்வாய் ஆட்சியா இருப்பாரு. இந்த மாதத்துல கிரகங்களுடைய நகர்வை பொறுத்த வரையும் பார்த்தோம்னா கரெக்டா 7ஆம் தேதி செவ்வாய் வந்து நம்முடைய ஜென்மஸ்தானத்துக்கு வந்துருவாரு. அதே மாதிரி 6ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட காம்பினேஷன் ஆயிடுறாரு. அதே போல கரெக்டா 19ஆம் தேதி குரு பகவான் வக்ரத்திலேயே பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது வக்ரத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு, வக்ரமா இருக்காரு. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா கரெக்டா 15ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியனும் நம்முடைய ஜென்மஸ்தானத்துக்கு 15ஆம் தேதி வந்துருவாரு. மாதத்தோட கடைசியில கரெக்டா 28ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ஜென்மஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆவார். சோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மந்த் ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாம் ஜென்மத்துல, அதாவது 7ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்கும். ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறது நல்லது, ஆனா கோப உணர்வுகளை அதிகமா கொடுக்கும். அதன் வகையில கொஞ்சம் மைனஸ். அர்த்தாஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு சனியுடைய பார்வை ஜென்மஸ்தானத்துல பதியும். அதே போல குரு வக்ரத்திலே பயிற்சி ஆகிறாரு, பிடிவாத குணத்தை அதிகரிக்கும். 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும்போது பிடிவாத குணத்தை அதிகப்படுத்தும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா கேது. கேது வந்து பாகியத்துல, அதுவும் கொஞ்சம் மைனஸ் தான், பெருசா பாசிட்டிவ் இல்லை. 11, 12 ஜென்மம், இந்த இடங்களை தான் இந்த மாதத்துல வந்து மந்த்லி பிளானட்லாம் ஆல்மோஸ்ட் ஆக்டிவேஷன் பண்ணுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்ட் என்ன ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ப்ரெஷர் பண்ணும், பிடிவாத குணத்தை அதிகப்படுத்தும். ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப திடமா இருக்க வைக்கும். தாம் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான பிடிவாத குணத்தை அந்த மந்த்ல கொடுக்கும். இது what ever எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான பிடிவாத குணங்கள் வரும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை பிடிவாத பிடிக்க வைக்கும். அந்த பிடிவாத குணத்தை இந்த மந்த் கொடுத்துரும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோப உணர்வுகளை கொஞ்சம் அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்க பக்கத்திலே நிக்க முடியாது, அந்த மாதிரி கோப உணர்வுகளை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். மைண்டை ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணும். அதில் செவ்வாயுடைய ஆதிக்கத்துக்குள்ள வந்துருவீங்க. அதனால 7ஆம் தேதிக்கு மேல கோப உணர்வுகள்லாம் குறைச்சிக்கிறது நல்லது.
அடுத்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால ஆதாயம் உண்டு. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனை குழப்பங்கள்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு மன நிறைவு மன நிம்மதி எல்லாம் கிடைச்சிரும். சனி பார்வையிலேயே வந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஜென்மத்துல இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பூர்வீக சொத்து, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், அதே போல காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். ஒரு குழப்பத்தன்மை இருக்கும், ஆனா அது மேஜரா உங்களுக்கு ட்ரபிளை கொடுக்காது. ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்த தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் இடம் சுத்தமாயிடுது. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல. தொழிலுக்கு இந்த மந்த் பாசிட்டிவா இருக்கும், உத்தியோகத்துக்கு இந்த மந்த் பாசிட்டிவா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சரியாகும். சனி பார்வை 10ல இருக்கிறதுனால ஒரு பிரஷர் அமைப்பு இருக்கும். நிறைய பேர் வந்து பிடிக்காத வேலையை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம், வேற ஆப்ஷன் இல்லை எனக்கு இது நான் பண்ணிதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பெயர்ல அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு அல்லது பிடிக்காத ஒரு மனநிலையெல்லாம் இருக்கும். இதை சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும், இதை மாற்றம் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு உத்தியோகம்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். டிசம்பர் மந்த்ல வந்து முக்கியமான மாற்றங்களுக்கு தயாராவாங்க. இந்த மந்த்ல வந்து பார்த்தோம்னா ஒன்னு சேஞ்சஸ் நோக்கி மைண்ட் போகும், அல்லது அந்த பிரஷர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அதனால நம்ம இதுலேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஒரு சிலர் சேஞ்சஸ் பண்ணுவாங்க, அல்லது இந்த பிரஷர் குறைஞ்சிருக்கிறதுனால உத்தியோகம் தொழில ஓரளவுக்கு பிரஷர் குறைஞ்சிருக்கிறதுனால இந்த மந்த்ல இருக்கிறதே கண்டினியூ பண்ணுவோங்கிற ஐடியாவுக்கு வருவாங்க. ஸோ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். ஆனா முன்னாடி இருந்த பிரஷர் இந்த மந்த்ல இருக்காரு, இந்த மந்த்ல ஆல்மோஸ்ட் கொஞ்சம் குறையும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஓரளவுக்கு ப்ராஃபிட், ஓரளவுக்கு வளர்ச்சி இது கொடுத்துரும். நீங்க புதுசா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா சனி பார்வை 10ல இருக்கு. அவசரப்பட்டு பெரிய அளவுல கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க கூடாது. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கராரா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். லோ லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் உழைப்பு அதிகப்படுத்தி நீங்க அந்த பிசினஸை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். மற்றபடி வந்து பெருசா நான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பிளான் பண்றேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் நான் அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். அதுக்கு இந்த காலகட்டம் வந்து அட்வைசபிளே கிடையாது. லோ லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க உழைக்கிறது தயாரா இருக்கீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். மற்றபடி தொழில் உத்தியோகம் இந்த மந்த்ல கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த மந்த்ல வந்து மேஜரா ட்ரபிள் இருக்காது, பாசிட்டிவா தான் இருக்கும். அடுத்தது உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். இந்த நேரத்துல வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்துடும். அந்த பிரஷரின் அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்தை தேடி பயணிச்சிருவோம். எனவே தொழில் உத்தியோகமும் அது இல்லாதவங்களுக்கு இந்த மந்த் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். ட்ரை பண்ணீங்கன்னா அந்த முயற்சியில வெற்றி உண்டு. அடுத்தது நம்ம வந்து பாக்குறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்ல கண்ட்ரோல்டே இல்லாம செலவு இருக்கும். ஏன்னா 12ஆம் பாவகம் ஆக்டிவ்ல இருக்கு. 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல, சுக்கிரன் 12ஆம் இடத்துல, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா செவ்வாய் வந்து நமக்கு 12ஆம் இடத்துல ஆட்சியா இருப்பாரு மாதத்தோட பிகினிங்ல. அதனால இந்த பண தேவை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். மைண்ட் அப்படியே பொருளாதாரத்தை நோக்கியே பயணிக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கடன் சுமை, வாங்கின கடன் அந்த இஎம்ஐ கட்டுறதுல ஒரு மாதிரி கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். அதில் கடன் சுமை, அதே போல பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை இந்த மந்த்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி திடீர் விபரீத ராஜயோக அமைப்பும் உண்டு. ஏன்னா 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு உண்டு. இதனால வந்து பயணத்தால ஆதாயம் கிடைக்கும். நீங்க வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்போ ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த மந்த் பாசிட்டிவா இருக்கு. பயணத்தால ஆதாயம் உண்டு. அதே போல வெளி மனிதர்கள், அது மட்டும் இல்லாம முகம் தெரியாத மனிதர்கள், இவர்கள் மூலமா உங்களுக்கு இந்த நேரத்துல ஹெல்ப் நிறைய கிடைக்கும். ஸோ அதுவும் இந்த மந்த்ல பாசிட்டிவா இருக்கு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா அதுக்கு பெரிய தடையா இருக்கக்கூடியது பொருளாதாரம். பணம் தான் அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு இந்த முயற்சியை தடைப்படுத்தும். மற்றபடி மேஜரா வேற எதுவும் ட்ரபிள் கொடுக்குற மாதிரி தெரியல. பொருளாதாரம் இன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நீங்க ஆசைப்படுற விஷயத்தை தடைப்படுத்தும் மேஜரா. ஸோ அந்த நெருக்கடி தன்மை இப்போ இருக்கும். ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம், அதுக்கு பொருளாதாரம் நமக்கு ஒரு தடையா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தி மனநிலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மட்டுமே முயற்சி தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வந்து நீங்க பொருளாதார சரியை ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிடலாம். அடுத்து குரு பகவான் வந்து வக்ரத்திலே நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ அது வந்து பார்த்தோம்னா நமக்கு 19ஆம் தேதி இந்த பயிற்சி நிகழுது. இல்ல முதல் 19 நாள் உடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா 19ஆம் தேதிக்கு மேல எல்லாமே நியூட்ரல் ஆகுது. ஹெல்த்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் குறையுது, மன ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்ட குழப்பங்கள் வருத்தங்கள்லாம் குறையுது. ஆனா பிடிவாத குணம் மட்டும் அதிகரிக்குது. ஏன்னா ராசிநாதன் 7ஆம் இடத்துல போய் வக்ரம் ஆயிட்டாருன்னா பிடிவாதத்தை கொடுத்துரும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடாப்பிடியா பிடிவாதம் குடிக்கிற அந்த ஒரு பிடிவாத குணத்தை கொடுக்கும். மற்றபடி வந்து பார்த்தோம்னா இந்த மந்த்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மருத்துவ செலவு சார்ந்த விஷயம், இதுல இருந்த இடர்பாடுகள்லாம் இப்போ விலகும். 19ஆம் தேதிக்கு மேல அந்த பாசிட்டிவிட்டி இருக்கு. அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. 19ஆம் தேதிக்கு மேல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சுப செய்திகள்லாம் கிடைக்கும். 7ஆம் அதிபதியாகிய புதன் பகவான் 11, 12 ஜென்மம் இந்த இடங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. இல்ல இந்த மந்த்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப்ல நீங்க ட்ரை பண்ணும்போது சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதத்துல லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்கள ஒரு சில குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்துல இப்போ வந்து நீங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தெரிய வரலாம், அல்லது ஃபேமிலியில நீங்க வந்து சொல்றதுக்கு தயாராகலாம். குடும்பத்துல மேரேஜுக்கு இப்ப ப்ரெஷர் பண்ணலாம், அதனால இப்ப ஃபேமிலியில சொல்லிடலாம்னு தயாராகலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் உறவை ஃபேமிலியில நம்ம எடுத்து சொல்லலாமா பேசலாமா அப்படின்னு பார்க்கும்போது பரவாயில்ல, ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. செவ்வாயுடைய நகர்வு உங்களுக்கு ஜென்மத்துக்கு வர்றதுனால பரவாயில்ல. ஆனா வந்து சனியுடைய பார்வை நமக்கு வந்து ஜென்மஸ்தானத்துல இருக்கிறதுனால பய உணர்வை கொடுக்குது, பேசுறது கான்பிடண்டை கொடுக்கல. அதே போல வந்து ஃபேமிலியால ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு, இப்ப நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, இப்படி ஆர்குமெண்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஸ்டார்டிங்ல குழப்பம் இருக்கும். ஆனா அந்த குழப்பம் போக போக தெளிந்து உங்களுக்கு ஃபேவரா மாறும் அப்படிங்கிறதுனுடைய கருத்து. இப்போ வந்து பார்த்தோம்னா காதல் உறவு, இப்ப லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அந்த அந்த திருமண முயற்சியில கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. நான் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அமைப்பு இந்த மந்த்ல ஆக்டிவேஷன் ஆகுது. இல்ல திருமண முயற்சியில பண்ணலாம், திருமண முயற்சிகள்லாம் சுப செய்தி உண்டு. லவ் ரிலேஷன்ஷிப்பை மேரேஜ் லைஃபா மாத்துறதுல ஒரு சில சிரமங்கள் இருக்கு, கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கு. ஆனா அது அப்படியே கொஞ்சம் குழம்பி குழம்பி உங்களுக்கு பாசிட்டிவா வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தாயார் சார்ந்த விஷயங்கள்ல சில தடை தாமதங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் பொறுமை தேவை, நிதானம் தேவை, உணர்ச்சி வசப்படக்கூடாது எதுக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டுலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தை, தாயார், அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்களுடைய உறவு நிலை, இதுல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஏன்னா இவர்களுடைய அந்த உறவு நிலை, அதே போல இவருடைய உடல்நிலையில ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல உங்களுடைய மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கணும். ஏன்னா நாள்ல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியை ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா மன உளைச்சலை கடுமையா கொடுத்துருவாரு. மனசுல ஒரு மாதிரி நிம்மதி இல்ல, ஏதோ ஒரு மாதிரி எனக்கு பய உணர்வாவே இருக்கு, அடுத்தது என்ன பண்றதுன்னு புரியல, தெளிவா எனக்கு ஒரு பிளான் பண்ண முடியல, அதை வந்து தனுசு வந்து இப்ப சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் மனநிலை போகுதுனாக கமெண்ட் செக்ஷன்ல எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். பொதுவா 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாலே வந்து சோதிப்பாரு, முடிய மன வலிமை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சோதிப்பாரு. புதுசு புதுசா ஏதாச்சும் மைண்ட்ல இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கும், கேட்கக்கூடாத விஷயங்கள்லாம் காதுல கேட்டுக்கிட்டே இருப்போம். அது மனசை ஒரு மாதிரி வேதனைப்படுத்தும். அதனால மன ஆரோக்கியத்துக்கு நீங்க தனியா அக்கறை செலுத்தணும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னா போயிட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னா போயிட்டு வாங்க. உங்க துளசி தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க காலையில. ஸோ அதை நீங்க பருகிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்க வீட்லயே அதை ஓனா ப்ரிப்பேர் பண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க. துளசி தீர்த்தம் அல்லது வந்து துளசி இலை அதிகமா எடுத்துக்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்க நல்லா இன்டேக் எடுத்துக்கும் போது மைண்ட் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகும், மன உளைச்சல் மன அழுத்தம்லாம் குறையும். அதே போல வந்து சளி தொந்தரவு அதிகமா இருக்கும், அதுவும் ஒரு காரணம். நம்ம இந்த நேரத்துல வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது, சளி தொந்தரவுலாம் இருக்கும். அல்ல இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த துளசி இலைகளை அதிகமா நீங்க இன்டேக் உள்ள எடுத்துக்கிறது சளி தொந்தரவுக்கும் உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியா உங்களை வச்சுக்கும் எப்போதும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து துளசி தீர்த்தம் அல்லது துளசியால செய்யப்பட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்த உடலுக்குள்ளே இன்டேக் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம பாக்குறது கல்வி. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த மந்த் வந்து பரவாயில்ல, புதனாதித்ய யோகம் இருக்கு. அதனால வந்து படிப்பை ஓரளவுக்கு நகர்த்தி எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா கொஞ்சம் ஃபோக்கஸ் மாறுது. அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிட்டாலே கல்வியில தடை, தாமதம், உங்க மைண்ட் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா கொடுக்கும். அதனால படிப்புல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்க வேண்டியது அவசியம். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். இன்னைக்கு படிக்க வேண்டியதை நாளைக்கு படிச்சுக்கலாம், அப்படியே தள்ளி தள்ளி போட வைக்கும். ஸோ அது இப்போதைக்கு இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருங்க, படிப்புல கவனம் செலுத்துங்க. உங்களுக்கும் ஒரு ரெமெடி எதுனா துளசி இலை தான். துளசி தீர்த்தம் அல்லது துளசி இலைகளை அதிகமா எடுத்துக்கும் போது உங்க மைண்ட் வந்து ரீஸ்டார்ட் ஆகும், உங்களுக்கு வந்து உடனுக்குடனே ரியாக்ட் ஆகும். ஸோ அது நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரெமெடியா சொல்றேன். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து அந்த மைண்ட்ல வந்து அதை இன்டேக் எடுத்து வச்சுக்கிறதுக்கு அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் மறதி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி படிக்கிறது மறந்து மறந்து போதுங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லலாம். அதுக்கு வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு நீங்க படிங்க, அது உங்களுக்கு வந்து மைண்ட்லேயே நல்லா ஃபிக்ஸடா இருக்கும். அடுத்தது ஒரு சிலருக்கு கடன் தொந்தரவு, கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை, அல்லது வந்து ஹெல்த் வந்து எனக்கு நல்லா தான் இருக்கு ஆனா உள்ள ஏதோ பண்ற மாதிரியே ஃபீல் ஆகுது, அந்த கற்பனை, அந்த ஒரு மனநிலையை கொடுக்கலாம். அல்லது மறைமுக எதிர்ப்பு, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸே உங்களுக்கு எதிர்ப்பாகிறது, அல்லது உங்களுக்கு முன்னாடி நல்லபடியா பேசிட்டு பின்னாடி முதுகுல குத்துறது, இந்த மாதிரியான மனிதர்கள்லாம் உங்களை சுத்தி இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால அவர்கள் சார்ந்த விஷயத்துலயும் நீங்க கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். 9ல கேது இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபட்டாலே உங்களுக்கு மோஸ்ட்லி பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நடக்கும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு இன்னும் சிறப்பு. தினமும் வந்து நீங்க வந்து தோப்பு கரணம் மறக்காம போடணும். விநாயகர்னாலே தோப்பு கரணம் தானே. விநாயகரை வழிபட்டு தோப்பு கரணம் போடுங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதெல்லாம் சயின்டிபிக்கா உள்ள ஒரு நல்ல விஷயம் தான். விநாயகர் வழிபாடுனா நீங்க வந்து அந்த இறைவனை வழிபடுறது, அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சயின்டிபிக்கா நம்ம பார்க்கும்போது தோப்புக்காரனை வந்து நம்ம மைண்டை ரீஸ்டார்ட் பண்ணி விடும், மைண்டை வந்து புத்துணர்ச்சி ஆக்கி விடும், அந்த நரம்பு மண்டலங்களை நல்லா ஆக்டிவ் பண்ணி விடும் அந்த தோப்புக்காரணம். ஸோ அதை நம்ம சயின்டிபிக்கா எடுத்து பார்க்கணும். அதெல்லாம் நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணும்போது தோப்புக்காரணம் மறக்காம போடுறது, சும்மா அந்த பூஜை ஆராதனை இதுல மட்டுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து 100% கிடைச்சிடாது. பிராக்டிக்கலா பிசிக்கலா ஏதாச்சும் நீங்க ட்ரை பண்ணும்போது அது இன்னும் உங்களை பூஸ்ட் பண்ணிவிடும். உங்க மைண்டு, உங்களுடைய நரம்பு மண்டலம், உங்களுடைய ரத்த ஓட்டங்களை நல்லா ப்ரெஷர் பண்ணி உங்களை நல்லா ஆக்டிவா மாத்தும். அதே மாதிரி இந்த பூஜை, அந்த சவுண்ட், அந்த ஆராதனை, அந்த பூ வைக்கிறது, ஒரு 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 தெய்வத்துக்கு வந்து நம்ம பூ வைக்கிறது, ஸோ அதெல்லாமே நம்மளை அறியாமலே நமக்கு நம்மளே எடுத்துக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான். அந்த அந்த ஸ்மெல்லை நம்ம அந்த பூவோட ஸ்மெல்லை நம்ம நல்லா ஸ்மெல் பண்ணும்போது அது வந்து நம்மளுடைய மூளையை புத்துணர்ச்சியாக்கி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குது. அந்த சவுண்ட்ல அந்த அந்த மணி அடிக்கிற அந்த சவுண்ட்ல வந்து பார்த்தோன்னா அந்த சவுண்ட் ட்ரீட்மெண்ட் நம்ம காது அந்த ஒலிகளை வந்து இன்னும் நல்லா பாசிட்டிவா மாத்துது. அதை வந்து சவுண்ட் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதே போல பஞ்சபூதங்கள்ல ஒன்னான நெருப்பு, அது மூலமா நம்ம அந்த ஆராதனை பண்ணும்போது அந்த அந்த நெருப்பு சக்தி நமக்கு கிடைக்குது. இதுல நிறைய சயின்டிபிக்கான விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் நம்ம உணர்ந்து பண்ணும்போது இன்னும் நிறைய பெனிஃபிட்டை நம்ம அடைய முடியும். இல்ல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான், நமக்கு நாமளே எடுத்துக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான். இது நம்ம கோவில்ல போய் தான் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கலாம். நீங்க வீட்லயே நல்லா ட்ரை பண்ணுங்க, நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நல்லா தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்கும் போது இந்த 9ஆம் இடத்துல இருக்கிற கேது உங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவ் ஆகி உங்களுக்கு வந்து நிறைய ப்ரொடெக்ட் பண்ணுவோம் உங்களை. அதே போல தானம் தர்மம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது தவறாம செஞ்சிருங்க. ஏதோ ஒரு 2 பேருக்காச்சும் உணவு தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவு, உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கும், உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்லா பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு ரெமடி. ஸோ இப்படி உங்களை கொஞ்சம் பராமரிச்சுக்கும் போது மற்றவங்க மேலே நீங்க கொஞ்சம் அக்கறை எடுக்கும் போது இந்த அர்த்தாஷ்டம சனி, பாகிய கேதுவுடைய பாதிப்புகள்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். மனதை அமைதிப்படுத்தணும், அவ்வளவுதான். மனதை அமைதிப்படுத்திட்டோம்னா எந்த ஒரு மந்திரமும் தேவையில்லை, எந்த ஒரு கோயில் குளத்துக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாட்டும் நம்முடைய செயல்பாடுகளை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஓகே, இன்னைக்கான டாபிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மந்த்ல கொஞ்சம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான் மாறல். அதனால அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்றதுன்னா தெய்வ வழிபாடு, மெடிடேஷன், இப்படி உங்களை கொஞ்சம் பாசிட்டிவ் செயல்பாடுகளை உங்களை ஈடுபடுத்திக்கும் போது உங்களுக்கு இந்த கிரகத்துடைய ஆதிக்கங்கள்லாம் குறைஞ்சு உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும், புஷ் பண்ணும். ஸோ இதுதான் பிராக்டிக்கலா உள்ள ஒரு விஷயம். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய நகர்வு ஆல்மோஸ்ட் பரவாயில்ல, பாசிட்டிவா இருக்கு. உடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உடைய கோப உணர்வு, இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. கண்ணா பின்னான்னு செலவு பண்ணாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து பார்த்து எது தேவையோ அதை மட்டும் நீங்க செயல்படுத்துறது நல்லது. ஸோ இதை மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.